இந்த கொதிக்கின்ற கோடை வெயிலிலே நாம் நினைத்து பார்க்கக்கூடிய வரிகளாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சமானது, இந்த பூமியானது மனித உயிர்களுக்கு மாத்திரம் அல்ல, பரப்பன, ஊர்வன, நடப்பன எல்லா உயிர்களுக்குமானது. அது இந்த கோடை வெயிலில் தண்ணீர் பந்தல் என்கிற தலைப்பில் நாம் இப்போ சிந்திப்போம். எவ்வளவோ அரசியல் இயக்கங்கள், நற்பணி மன்றங்கள், ஆலயங்கள் எல்லா வாசல்கள்லையுமே இந்த கோடையில் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடியது வந்து தண்ணீர் பந்தல் அவசியம் அமைக்கணும். எவ்வளவோ நடிகர்கள் பேரில் ரசிகர் மன்றங்கள்லாம் இருக்குது. அந்த மன்றங்கள்லாம் நீங்கள் அந்த உங்கள் அபிமான நடிகருடைய கட்டவுட்டுக்கு பால் ஊற்றுறதை விட நல்ல பானை, மணலை குவிச்சு அந்த பானையில் நீர், குடிநீர், மெயினாக குடிநீர், அதை வந்து நிரப்பி அங்கே கொஞ்சம் டம்ளர்லாம் வச்சுட்டிங்கனாலே தாகம் தணிக்கும். மற்ற உயிரினங்கள் எவ்வளோ இந்த ஆடு மாடு இவைகளெல்லாம் கூட இன்றைக்கு வறண்ட நிலை தான் சுற்றி காணப்படுகிறது. இந்த தண்ணீர் பந்தலுங்கிறதுல ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, நம்ம நாயன்மார்கள் வரிசையில் அப்பூதி அடிகளை பார்த்திருப்போம். அவர் நேரடியாக அவரை சிவபெருமான் ஆட்கொண்டார் என்பதை விட திருநாவுக்கரசருடைய மேல் ஆழ்ந்த பக்தி அவருக்கு. இதனைக்கு திருநாவுக்கரசரை அவர் நேரில் பார்த்ததில்லை. பார்க்காமலேயே அவருடைய புகழின் பால் காதல் வயப்பட்டு அங்கே எங்கே பார்த்தாலும் அவர் பெயரிலேயே அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னதான கூடம், திருநாவுக்கரசர் தங்கும் சத்திரம் என்று அந்த ஊரில் முழுமையாக எல்லா இடத்துலையுமே திருநாவுக்கரசருடைய பெயராலேயே கொண்டு வந்தார். அப்போ அந்த திங்களூருங்கிற பகுதிக்கு திருநாவுக்கரசர் வருகிற பொழுது அந்த தண்ணீர் பந்தலுடைய பெயரை பார்த்து அசந்து போனார். நம்மளுடைய பெயரிலேயே ஒரு தண்ணீர் பந்தல் இருக்குதே அப்படின்னு சொல்லி மெல்ல அந்த கடைவீதிகள் அவர் நடந்து போகிற பொழுது அவர் பெயரிலேயே கல்விக்கூடங்கள் இருக்குது, அன்னதான சத்திரங்கள் இருக்கிறது, தங்குற விடுதி இருக்குது, எல்லாமே பார்த்த உடனே அவருக்கு அப்பூதி அடிகளாருடைய நட்பு நேரடியாக பார்த்தணுங்கிற ஆர்வம் இருக்கிறது. அங்கே விசாரிச்சுட்டு அப்பூதி அடிகள் வீட்டுக்கு போகிறார். வழக்கம் போல் சிவனடியாரை பார்த்த உடனேயே அப்பூதி அடிகளாலும் அவருடைய துணைவியாரும் குழந்தைகளும் அப்பூதி அடிகளாருக்கு வந்து திருநாவுக்கரசருக்கு பாத பூஜை செய்து மலர் பூஜை செய்து அரியாசனத்தில் அமர வைத்து உபசரிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு.
சரி, நல்ல அறுசுவை உணவு ஏற்பாடு பண்ணுங்க, நான் பக்கத்தில் ஆலயத்துக்கு போயிட்டு வரேன்ட்டு திருநாவுக்கரசர் போகிறாரு. அதற்கு பிறகுதான் மற்ற பொருள்லாம் வாங்கிறதுக்காக அப்பூதியடிகளும் போகிறாரு. தன்னுடைய மூத்த மகனை, ஏன்னா அவர் என்ன பண்ணார், அங்கே அவர் வீட்டில் உள்ள ஆடு மாடு குழந்தைங்க எல்லாருக்குமே பேர் வந்து திருநாவுக்கரசர் தான். பெரிய பையனுக்கு பெரிய திருநாவுக்கரசர், சின்ன பையனுக்கு சின்ன திருநாவுக்கரசுன்னு பேர். அப்போ அந்த வீட்டினுடைய மூத்த பையன் பெரிய திருநாவுக்கரசை வந்து தோட்டத்தில் வாழை இலை பறிச்சுட்டு வர சொல்லி அவங்க அம்மா அனுப்புகிறாங்க. அது வாழை விருந்து படைக்கிறது பார்த்தா நுனி இலையை தான் கட் பண்ணுவாங்க. இந்த பெரிய திருநாவுக்கரசர் போய் குருத்து இலையில கை வைக்கிறார். அந்த குருத்து இலை சுருண்டு இருக்கும். அந்த சுருண்டு இருக்கிற குருத்து இலைக்குள்ளே ஒரு நாகம் படுத்திருக்கு. அதை கவனிக்காத பெரிய திருநாவுக்கரசு அப்பூதியடிகளுடைய மூத்த மகன் அந்த குருத்தை அறுக்கிற பொழுது அந்த பாம்பினுடைய உடம்பிலே அந்த கத்தி பட்ட உடனே அது வலி தாங்காமல் பெரிய திருநாவுக்கரசை கொத்திடுது. அதுக்கு பிறகு அவன் வாழை இலையோடு மெல்ல தாய்கிட்ட வந்து தந்தை தன்னுடைய தந்தையின் வழியே தாயின் வழியே இந்த சிவனடியாருக்கு செய்யக்கூடிய சடங்குகள் வந்து நின்றக்கூடாது, எப்படியாவது நல்லா அமுது படைங்கன்னு சொல்லி அம்மா கையில் இலை கொடுத்துட்டு கீழே விழுந்து சரிஞ்சு போகிறார். உடம்பெல்லாம் நீளம் பாஞ்சிடுது. அப்பூதியடிகள் வந்த உடனே செய்தியை அவருடைய அன்னையார் சொன்ன பிறகு ரெண்டு பேரும் பதட்டத்தோடு, ஆஹா, நம்ம இது போல் ஒரு துயரம் நடந்த வீட்டிலே சாமி வந்து கை நனைக்க மாட்டார் என்பதை சொல்லி அந்த மகனுடைய இறப்பை இறப்பை வந்து மறைக்கிறதுக்காக வீட்டுக்கு பின்புறம் போய் ஒரு பாயில் சுருட்டி வச்சிடுறாங்க. அப்போ திருநாவுக்கரசர் ஆலய தரிசனம் முடிச்சுட்டு விருந்துக்கு வராரு. விருந்துக்கு வந்தோடனே உபச்சரித்து அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி மலர் அபிஷேகம் செய்து நல்ல மணக்கட்டையெல்லாம் வச்சு அவரை உட்கார வச்சு தலவாழை இலை போட்டு எல்லாம் பரிமாறுறாங்க. அப்போ தான் கூப்பிட்றாரு, வீட்டில் எல்லாரையும் கூப்பிடுங்க, பெரிய எல்லாரும் அமர்ந்து சாப்பிடுவோம். அப்பூதியடிகளுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முக வாட்டத்தை கண்டு அவர் புரிந்து கொள்ளுகிறார். அதுக்கு பிறகு தான் அப்பூதியடிகளுடைய துணைவியார் சொல்கிறாரு, இதுபோல் நீங்கள் ஆலயத்துக்கு சென்ற பிறகு எங்கள் பையனை வாழை இலை பறிச்சுட்டு வர சொன்னோம், தோட்டத்தில் இது மாதிரி பாம்பு கொத்தி இறந்துட்டான். பதட்டத்தோடு ஏந்திருக்கிறார். என்னை வந்து ஒரு பழிக்கு ஆளாக்க பார்த்தீங்களே, எங்கே உங்கள் பையன் நேராக கூப்பிட்டு போய் அந்த வீட்டினுடைய பின்னாடி கொல்லையில் பாயில் சுருட்டி வச்சிருந்த பையனுடைய உடலை காட்டுகிறார்கள். திருநாவுக்கரசர் அந்த பையனுடைய உடலை தூக்கி கொண்டு கைகளிலே பதிகம் பாடிக்கொண்டே அருகே உள்ள சிவ ஆலயத்திற்கு சென்று அதற்கு பிறகு அந்த பாம்பே வந்து அந்த பெரிய திருநாவுக்கரசனுடைய உடம்பிலே இருக்கிற விஷத்தையெல்லாம் உரிந்து இறந்தவர் பிழைத்ததாக நாம் பேசுகிறோம். இப்போ அந்த அடிப்படையில் இந்த தண்ணீர் பந்தல் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது திருநாவுக்கரசு பேர்லேயே இருந்தது. எப்படி அப்பூதியடிகள் வந்து திருநாவுக்கரசனுடைய பேரிலே இந்த தண்ணீர் பந்தலை திறந்தாரோ, நீங்கள் அதிமுக இருந்தால் எம்ஜிஆருடைய ஜெயலலிதாவுடைய பேரிலே அந்த தண்ணீர் பந்தலை திறங்கள். திமுகவாக இருந்தால் பெரியார், அண்ணா, கலைஞர் பேரில் இந்த தண்ணீர் பந்தலை திறங்கள். வேறு எந்த இயக்கம்? தேமுதிகவா? உங்களுக்கு உங்கள் கேப்டன் மேலே அபிமானமா? கேப்டன் பேர்லேயே அந்த தண்ணீர் பந்தலை திறங்கள். இந்த நூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் இந்த வெயில் இந்த ஒரு வாரம் கடுமையாக இருக்குன்றாங்க. இன்னமும் நம்ம சித்திரை மாதம் பிறக்கவே இல்லை. சித்திரை மாதம் பிறக்காதப்பயே இப்போ இந்த கத்திரி வெயிலாக இருக்குது, கந்தக பூமியாக இருக்கிறது. அதனால் இந்த தண்ணீர் பந்தல் தான் நீங்கள் செய்கிறதுல ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கும். மக்களால் பேசப்படும். வீடுகளில் உங்கள் வீடு மொட்டை மாடிகளில் ஒரு பழைய டப்பாவில் கூட தண்ணி வைங்க. பறவைகள், அணில், மற்ற என்ன உயிரினங்கள் இருக்கிறதோ எல்லாமே தாக சாந்தி அடையும். அந்த அகவி அந்த வகையிலே இந்த அமர்வு ஒரு தண்ணீர் பந்தலாக இருக்கும். உங்களுடைய தாகத்தையும் இது தணிக்கும் என்று கருதுகிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். பாருங்கள், சுற்றி வெயில், கடுமையான வெயில் பாருங்கள். கோடை எங்கேயுமே மக்கள் நடமாட்டமே இல்லை. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நம்ம கிடைச்ச மழையெல்லாம் விட்டுட்டோம். இதுதான் இப்போ நிலைமை. இந்த பக்கம் கோடை, எங்கேயுமே தண்ணி கிடையாது. இங்கெல்லாம் சுற்றி ஏரி மாதிரி இருந்து தண்ணியாக இருந்தது. இங்கெல்லாம் ஒரு கடையும் கிடையாது. பக்கத்து வீடுகளில் எங்கேயாவது வாங்கி குடிக்கலான்னாலும் வழி கிடையாது. அது மாதிரி ஒரு பகுதியில் இருக்கோம். அதனால் எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, குறிப்பாக அந்த பள்ளிகள் இருக்கிறதுக்கு எதிர்ப்புறம், கம்பெனிகள் இருக்கிறதுக்கு எதிர்ப்புறம், வெளிநாட்டு வடமாநில தொழிலாளர்கள் அதிகம் இருக்கிற பகுதிகளெலாம் இந்த தண்ணீர் பந்தல் திறந்தீங்கன்னா அது மிகப்பெரிய புண்ணியமாக போகும் என்று சொல்லி இந்த அமர்வை நாம் நிறைவு செய்வோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.